கடக ராசியினருக்கு இந்த மாதம் ரொம்பவே பொறுமையா இருக்கணும்னு தான் சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதம் தொடக்கத்துல உங்களுக்கு ஏழாம் வீடான மகர ராசியில புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் கூட்டணி இருக்குது. இது பாத்தீங்கன்னா உங்களுடைய பார்ட்னர்ஷிப்போட உங்க கூட இருக்கிறவங்களால உங்களுக்கு ஒரு தொல்லைகளோ அவங்களுடைய அதிகாரம் பலம் கூடக்கூடிய காலகட்டமா இருக்கும். செவ்வாய் அந்த இடத்துல உச்சம் அடையிறதுனால மத்தவங்களுடைய பிரச்சனைகள்ல நீங்க தேவையில்லாம இன்வால்வ் ஆகிறது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். இது தை மாதத்திலிருந்து, அதாவது பொங்கல்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டென் டேஸ் வந்து மத்தவங்களோட விஷயத்துல இன்வால்வ் ஆகி அதனால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்ற மாதிரிதான் இருந்திருக்கும். இது இந்த மாதம் பிப்ரவரி மாதத்துலயும் நீங்க இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துலதான் ராகு சஞ்சரிக்கிறாரு. அந்த இடத்துல புதன் பிப்ரவரி நான்காம் தேதியே நுழையும் போது பாத்தீங்கன்னா அப்ப உங்களுடைய தெளிவான சிந்தனைன்றது போயிடும். அப்போ உங்களுடைய அறிவு மங்கிடும் தான் சொல்லணும். நீங்க எடுக்கிற முடிவுகளால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால நீங்க சரியான கைடன்ஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே பெட்டரா இருந்திருக்கும். ஏற்கனவே ஃபேமிலியில தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சிக்கல்கள் இருந்திருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்நியர் தலையீடு ரொம்பவே அதிகமா இருந்திருக்கும். ஃபேமிலி விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருந்தாகணும். ஃபேமிலி விஷயத்த நீங்க வெளியில ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது பெட்டரா இருக்கும். ஃபேமிலி விஷயத்த நீங்க வெளியே வேற யார்கிட்டனா பேசியோ இல்ல அது நீங்க மத்தவங்க கிட்ட வருத்தத்தை தெரிவிச்சோ இல்ல வெறுப்பா பேசியோ அதனால பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால கடக ராசினர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் பர்டிகுலரா உங்களோட ஃபேமிலி விஷயத்த வெளியே சொல்லிக்க வேணாம். அதே மாதிரி லாங் டைம் டிராவல் பண்றீங்க அப்படின்னும் போது ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிக்கிறது பெட்டரா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹைட்டா நீங்க எங்கேயாவது மேல ஏறுறீங்கன்னாலும் ரொம்பவே கேர்ஃபுல்லா கவனமா இருந்துக்கிறது ரொம்பவே நல்லதா இருக்கும். எட்டாம் இடத்துல பல கிரகங்களோட கூட்டம் என்பது நமக்கு சாதகமா இல்லாத பட்சத்துல நம்ம இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா தாங்க இருந்துக்கணும். அதிகமா பேசிக்க வேணாம், அதிகமா விஷயத்த நம்ம கருத்துக்களை தெரிவிச்சுக்க வேணாம். நம்முடைய கருத்துக்கள் கண்டிப்பா இப்ப தெரிவிச்சுதான் ஆகணும், நம்முடைய கருத்துக்களை இப்ப கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணிதான் ஆகணும்னு சொல்லிட்டு நீங்க எங்கேயாவது போய் பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு அவமானத்தையோ இல்ல அவமதிப்பையோ ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க குடும்ப விஷயத்தையும் சரி நீங்க ரகசியமா வச்சுக்கிறதும் நீங்க உங்களுக்குள்ளே வச்சுக்கிறதும் தான் உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதையா இருக்குமே கண்டி நீங்க எப்பவுமே உங்க குடும்ப விஷயத்த வெளியே சொல்லிக்க வேணாம். அந்நியர் தலையீடு உங்களுக்கு இருக்குன்னு தெரிஞ்சாலுமே சரி, அதை நீங்க ஏன் எதுக்காக வரீங்க, எதுக்காக பேசுறீங்க அப்படின்னு நீங்க கேள்வி கேட்டா கூட உங்களுக்கு அது பிரச்சனையாயிடும். அதனால நீங்க அதை ரொம்பவே சுமூகமா தான் கையாளணும். ஏன்னா மத்தவங்க பண்ற தப்பையும் மத்தவங்க பண்ற விஷயத்தையும் உங்க மேல வீண் பழி சுமத்தக்கூடிய காலகட்டமா இருக்குது. அதனால கடகராசினர் வீண் பழி ஏற்படக்கூடிய காலகட்டம் என்பதால ரொம்பவே கவனமா இருந்துக்கணுங்க. அதே மாதிரி மேரேஜுக்காக காத்துட்டு இருக்கவங்க எல்லாம் இந்த ஒரு மாசத்துல நீங்க எதையும் பார்க்க வேணாம், தள்ளி போடுறதே ரொம்பவே நல்லதா இருக்கும். ஏன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துலதான் ஆஹ் புதன் சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி இருக்கும் பட்சத்துல நீங்க எதிர்பார்த்த வரன் வராது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கீங்க, குழந்தைக்காக காத்துட்டு இருக்கும் பட்சத்துல நீங்க ஐயுஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டம் சரியா இருக்கு. டாக்டரோட அனுமதியோட நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது டாக்டர் உங்களுக்கு துணையா இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை கன்ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி கடக ராசினர் தொழில்ல ரொம்பவே கவனமா இருந்துக்கணுங்க. தொழில இப்ப இந்த காலகட்டத்துல புதுசா எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் எடுக்க வேணாம், புதுசா எந்த பாலிசியும் எடுக்க வேணாம். புது பாலிசி ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அதுல நீங்க கவனமா இருக்கணும். அதுல நீங்க சைன் போடும்போது ரெண்டு மூணு வாட்டி வெரிஃபை பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபேமிலி விஷயத்துல நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ரொம்பவே கவனமா இருக்கணும்ட்டு. ஃபேமிலியில அந்நியர் தலையீடு அதிகமாவே ஏற்படும். தேவையில்லாத பிரச்சனைகளும் குழப்பங்களும் அதிகமா ஏற்படும் பட்சத்தில் நீங்க பக்கத்தில் இருக்கும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கும் முத்துமாரியம்மன் கோயில் இருந்தா அங்க போய் வழிபாடு பண்ணுங்க. முத்துமாரியம்மன் கோயில் வழிபாடு என்பது கடகராசினருக்கு ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி நீங்க வந்து கிரிவலம் அதிகமா போயிட்டு வாங்க. கிரிவலம் போகும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மனக்குழப்பம் நீங்கி மனம் தெளிவடையும். பொதுவாவே கடகராசினர் நீர் நிலையம் சார்ந்த கோயில்களை தான் நீங்க வந்து அதிகமா தேர்ந்தெடுக்கணும். எந்த கோயில் பக்கத்துல எல்லாம் கடல், ஏரி, குளம், குட்டை இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அந்த கோயில் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏன்னா கடக ராசினாலே நீர் ராசின்னு சொல்லியிருந்தால அதனால உங்களுக்கு நீர்நிலை சார்ந்த ஆலயங்கள்ன்றது உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கடக ராசியினருக்கு இந்த பிப்ரவரி மாதம் முற்பாதி ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. ஆனா பிற்பாதி சொல்லும்படி இல்லைன்னும் போது நீங்க அந்த பிற்பாதி அந்த பதினஞ்சு நாள்ன்றது ரொம்பவே கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. பிப்ரவரி பதிமூணாம் தேதி சூரியன் உங்களுக்கு எட்டாம் இடத்துல நுழையிறாரு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சந்திரன் உங்க ராசி அதிபதி சந்திரனும் பிப்ரவரி பதிமூணுல இருந்து பதினேழு வரைக்கும் நான்கு நாட்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த நான்கு நாட்கள்ல முக்கியமான முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. முக்கியமா எதுக்காக டிராவல் பண்றீங்கன்னா அதை அவாய்ட் பண்றது பெட்டரா இருக்கும். ஏன்னா இது சந்திராஷ்டம கூடிய காலகட்டமா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன், ராகு இந்த ஐந்து கிரகங்களோட கூட்டணியும் அங்க இருக்கு. செவ்வாய் மட்டும் பாத்தீங்கன்னா மகர ராசியில உச்சத்துல இருக்கிறாரு. அவர் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தான் வராரு. ஆக ஐந்து கிரக கூட்டணிகள்ன்றது பதிமூணாம் தேதியில இருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எட்டாம் இடமான கும்ப ராசியில நடைபெறுதுன்னும் போது அப்ப நீங்க ரொம்பவே கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ஆஹ் அந்நியர் தலையீடு ரொம்பவே அதிகமா இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களை வந்து ஆஹ் உள்ள இழுப்பாங்க. நீங்க பாட்டுல அமைதியா போயிட்டு இருந்தாலும் உங்க மேல ஒரு வீண் பழி சுமக்கக்கூடிய காலகட்டமா தான் இருக்கு. அப்படின்னும் போது இந்த நான்கு நாட்கள் ரொம்பவே கவனமா இருந்துக்கோங்க. இந்த நான்கு நாட்கள்ல நீங்க டிராவல் பண்ணும்போது ரொம்பவே கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதுசா எதுலையும் கையெழுத்து இட வேணாம், புதுசா யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்க வேணாம், புதுசா பாலிசியும் எதுவும் எடுக்க வேணாம். இருக்கிறத மெயின்டைன் பண்ணிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு இப்ப பெட்டரா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடகராசினர் யாருன்னா லோனுக்காக அப்ளை பண்ணிருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிப்ரவரி பதினஞ்சுக்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டமா இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த கடன் தொகை உங்கள் கைக்கு வந்து சேரும் காலகட்டமா தான் இருக்குது. சோ கடகராசினர் இந்த ஒரு மாதத்தை ரொம்பவே கவனமா நீங்க கையாளணும். இந்த ஒரு மாதத்துல நீங்க யார்கிட்டயும் எந்த ஒரு பஞ்சாயத்துக்கும் பேச வேணாம், யார்கிட்டயும் எந்த ஒரு கருத்துக்களும் தெரிவிக்க வேணாம். அது உங்களுக்கு தேவையில்லாத வீண் பழியை சுமத்தக்கூடிய காலகட்டமா இருக்குது.